வணக்கம். தனது உடலை மருத்துவக் கல்லூரிக்கு தானமாக வழங்கிய ஓய்வு பெற்ற ஆசிரியர் ஆசிரியர் பணியின் போது சிறப்பான வருங்கால தலைமுறைகளை உருவாக்கினார். தான் உயிரிழந்த நிலையிலும் பல மருத்துவ மாணவர்களை உருவாக்கும் சாதனைக்கு சொந்தக்காரர் ஆனார். இனி விரிவான செய்திகள். Ariyalur mavattam கீழப்பழுவூர் பகுதியைச் சேர்ந்தவர் ஆசிரியர் ராமசாமி. இவருக்கு தேவகி என்ற மனைவியும் 8 குழந்தைகள் இருந்த நிலையில் அனைவருக்கும் திருமணம் முடித்துவிட்ட நிலையில் சில வருடங்களுக்கு முன்பு மனைவியும் உயிரிழந்தார். இதனால் கீழப்பழுவூரில் ஆசிரியராக வேலை பார்க்கும் தனது மகளுடன் வசித்து வந்துள்ளார். 98 வயதான ராமசாமி மாரடைப்பின் காரணமாக நேற்று உயிரிழந்தார். கடந்த 2022ஆம் ஆண்டு நான் உயிரிழந்தால் தஞ்சாவூர் அரசு மருத்துவக் கல்லூரிக்கு தனது உடலை தானமாக வழங்குவதாக குடும்ப உறுப்பினர்களின் முழு சம்மதத்துடன் பதிவு செய்திருந்தார். ராமசாமி உயிரிழந்த சம்பவம் குறித்து உடனடியாக தஞ்சாவூர் அரசு மருத்துவக் கல்லூரிக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. மருத்துவர்களின் ஆலோசனைகளின்படி ராமசாமி குடும்பத்தார் மற்றும் உறவினர்கள் செய்ய வேண்டிய இறுதி சடங்குகளை செய்து முடித்தனர். இதனையடுத்து ராமசாமியின் குடும்பத்தினர் மற்றும் உறவினர்கள் முன்னிலையில் ராமசாமி உடல் தஞ்சாவூர் அரசு மருத்துவக் கல்லூரி நிர்வாகத்திடம் ஒப்படைக்கப்பட்டது. ஆசிரியராக இருந்தபோது நல்ல சிறந்த மாணவர்களை உருவாக்கிய ஆசிரியர் ராமசாமி தான் இறந்த பிறகும் தனது உடலை வைத்து கல்வி கற்று சிறந்த வருங்கால மருத்துவர்களை உருவாக்கும் வகையில் அவரது உடல் தானம் செய்யப்பட்டது. TN செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.
Ariyalur mavattam Keezhapalur கிராமத்தில் வசித்து வந்த திரு பி. ராமசாமி ஆசிரியர் ஓய்வு பெற்றவர். அவருக்கு 8 குழந்தைகள், 6 பெண் குழந்தைகள், 2 ஆண் குழந்தைகள். அதில் இருவர், ஒரு ஆண் ஒரு பெண் தவறிவிட்டார்கள். மீதி 5 பெண்களும் ஆசிரியராக பணிபுரிந்து வந்து 3 பேர் ஓய்வு பெற்று விட்டார்கள். 2 பேர் பணிபுரிந்து வருகிறார்கள். ஒரு பையன் வந்து சிமெண்ட் ஃபேக்ட்ரியில், கோத்தாரி ஆலை சிமெண்ட் ஃபேக்ட்ரியில் வந்து பணிபுரிந்து வருகிறார். அவர் வந்து அனைத்து பிள்ளைகளையும் நன்கு படிக்க வைத்து ஆசிரியராக்கி, அவர் ஒரு ஆசிரியர் என்பதால் தன் பிள்ளைகளையும் ஆசிரியர்களாக்கி இந்த ஊருக்கு ஒரு எடுத்துக்காட்டாக விளக்கினார். இந்த ஊரில் முதன் முதல் வேலைக்கு சென்றது எங்கள் குடும்பம்தான். ஆசிரியர் பணிக்கு சென்றோம். அதை பார்த்து தான் இந்த ஊரில் உள்ள மற்றவர்களெல்லாம் அவர்களுடைய பிள்ளைகளை ஆசிரியர் பயிற்சி படித்து வேலைக்கு அனுப்பினார்கள். இது ஒரு பெருமைக்குரியது என் தந்தைக்கு. என் தந்தை 33 வருடங்கள் பணிபுரிந்து ஓய்வு பெற்றார். ஓய்வு பெற்று 35 வருடங்கள் பென்ஷன் வாங்கினார். அவர் 98 வயதில் வயதில் இறைவனடி சேர்ந்தார். அவர் 2022இல் தஞ்சாவூர் மருத்துவமனைக்கு தன் உடலை தானம் செய்வதாக குடும்பத்தினர் அனைவருடைய ஒத்துழைப்புடன் தானம் செய்வதாக எழுதி கொடுத்தார். அவர் இறந்த பிறகு குடும்பத்தில் உள்ள அனைத்து உறுப்பினர்களும் ஒன்று சேர்ந்து அவருடைய உடலை தஞ்சாவூர் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தோம். அவர் 14/2/2025 இயற்கை எய்தினார். 15/2/2025 அவருடைய உடலை தானமாக தஞ்சாவூர் மருத்துவமனைக்கு இன்று காலை 9:30 மணி அளவில் அனுப்பி வைத்தோம். அவர் ஆசிரியராக பணிபுரிந்து மாணவர்களை உருவாக்கியது போல், தான் உயிரோடு இருந்து உருவாக்கினது போல், தான் இறந்தும் தன் உடலை மாணவர்களுக்கு தன்னுடைய உடலை உடற்கூறு செய்ய வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணத்துடன் அவருடைய இறுதி ஆசையாக இருந்தது. அந்த ஆசையை அனைத்து பிள்ளைகளாகிய நாங்கள் நிறைவேற்றினோம். அவருடைய உடலை இன்று மருத்துவமனைக்கு அங்கிருந்து தஞ்சாவூர் மருத்துவக் கல்லூரியிலிருந்து ஆம்புலன்ஸ் வந்து அவருடைய உடலை இப்பொழுது எடுத்து சென்றார்கள். நாங்கள் அனைவரும் எங்களுடைய நல்லாசியுடன் அவருடைய திருவுடலை அனுப்பி வைத்தோம். இது எங்களுக்கு இந்த ஊருக்கும் பெருமை சேர்ப்பது ஆகும். நாங்கள் நிறைவேற்றினோம் என்ற ஒரு சந்தோஷத்தில் அனைவரும் மகிழ்ச்சியுடன் இருக்கிறோம். என்னுடைய பெயர் இரா அமுதா. நான் சமூக நலத்துறையில் கண்காணிப்பாளராக பணிபுரிந்து ஓய்வு பெற்று 6 ஆண்டுகள் நிறைவு பெற்றது. என்னுடைய வயது 65. எனக்கு மேல் 2 சகோதரிகளும் எனக்கு கீழ் 3 சகோதரிகளும் ஒரு பையனும் உள்ளான். மற்ற நாங்கள் அனைவரும் ஒற்றுமையுடன் எல்லோரும் சிறப்புடனும் நன்றாக அவருடைய ஆசீர்வதித்து அவரை மருத்துவக் கல்லூரிக்கு அனுப்பி வைத்தோம். இது பெருமை சேர்ப்பது ஆகும். இந்த ஊருக்கும் பெருமை சேர்ப்பது ஆகும்.
அன்னதானத்தை பற்றி.
அப்புறம் அவர் உயிருடன் இருக்கும் பொழுது என்னுடைய தாயார் 2011இல் இறந்தார். அவருடைய ஞாபகமாக ராமசாமி தேவகி என்ற அறக்கட்டளையை நிறுவி அதன் மூலம் அரியலூர் மாவட்டத்தில் செயல்படும் லிங்கத்தடிமேடு வள்ளலார் மடத்திற்கு ஆண்டுதோறும் அன்னதானம் அளித்து 15 ஆண்டுகளாக அன்னதானம் அளித்துள்ளார். அன்னதானம் அளித்து வந்தார். மற்றும் அப்பள்ளியில் ஆண்டு விழாவிற்கு மாணவர்களுக்கு அனைத்து மாணவர்களுக்கும் அவர் பரிசு பொருள்கள் வழங்கி வந்தார்கள். மற்றும் அரியலூர் வள்ளலார் மடத்தில் அன்னதானமும், அப்புறம் திருவையாறு, தஞ்சாவூர் மாவட்டம் திருவையாறு உள்ள கடுவெளி ஆசிரமத்தில் அனாதை முதியோர்களுக்காக அன்னதானமும் வழங்கி வருகிறார் அவர்கள்.
ஆம்.